ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து அரசாங்கம் கொடுக்குது. இதற்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மத்திய அரசு கட்டுப்பாட்டு வாரியம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இந்தியா முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய 69 பணியிடங்களை நிரப்ப வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பணியிடம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி வேண்டும், எப்படி விண்ணப்பிக்கிறது உள்ளிட்ட தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சயின்டிஸ்ட் பி அப்படிங்கிற ஒரு போஸ்ட் வந்து மொத்தம் 22 காலி பணியிடம். இந்த வேலைக்கு வந்து 56,500லேருந்து 1,77,500 வரையும் சம்பளமாக தராங்க. இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் படித்தவங்க அல்லது முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்தளவில் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே வந்து இருக்குன்னு. அடுத்த போஸ்ட்டு அசிஸ்டன்ட் லா ஆஃபீஸர். இது வந்து ஒரு காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. இந்த வேலைக்கு 44,900லேருந்து 1,42,400 வரையும் சம்பளமாக தராங்க. இதற்கான கல்வி தகுதி சட்டத்தில் இளநிலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு வந்து 18 வயசுலேருந்து 30 வயசுக்கு உள்ள உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு சீனியர் டெக்னிக்கல் சூப்பர்வைசர். காலியிடங்கள் 2 பணியிடங்கள் நிரப்புறாங்க. இந்த வேலைக்கு 35,400லேருந்து 1,12,400 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 30 வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு சீனியர் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட். காலி பணியிடங்கள் 4. 35,400லேருந்து 1,12,000 வரையும் ஊதியமாக வந்து கொடுக்குறாங்க. முதுநிலை பட்டம் பெற்றவர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்குன்னு. அடுத்த போஸ்ட்டு டெக்னிக்கல் சூப்பர்வைசர். காலி பணியிடங்கள் வந்து 5. இந்த வேலைக்கு 35,400லேருந்து 1,12,400 வரையும் சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. பிஇ பிடெக் படித்தவங்க 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு அசிஸ்டன்ட். காலி பணியிடங்கள் 4. 35,400லேருந்து 1,12,400 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்குன்னு. அடுத்த போஸ்ட்டு அக்கௌண்ட் அசிஸ்டன்ட்டு. காலி பணியிடங்கள் 2. 35,400லேருந்து 1,12,400 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. வணிகவியலில் இளங்கலை பட்டம் வந்து பெற்றிருக்கணும். 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர். காலி பணியிடங்கள் 1. 35,400லேருந்து 1,12,400 வரையும் இந்த வேலைக்கு சம்பளம் தராங்க. முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சீனியர் டிராஃப்ட்ஸ்மேன். காலி பணியிடங்கள் 1. சம்பளம் 35,400லேருந்து 1,12,400 ரூபா கொடுக்குறாங்க. சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்க 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு ஜூனியர் டெக்னீஷியன். 25,500லேருந்து 81,100 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. 2 காலி பணியிடம். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு சீனியர் லேபரேட்டரி அசிஸ்டன்ட். 2 காலி பணியிடம். 25,500லேருந்து 81,100 வரையும் சம்பளமாக தராங்க. அறிவியல் பாடத்தில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கு. அடுத்த போஸ்ட்டு அப்பர் டிவிஷன் கிளர்க்கு. 8 காலி பணியிடம். 25,500லேருந்து 81,100 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. எனி டிகிரி படித்தவங்க 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த post data entry operator grade 2. ஒரு காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. 25,500லேருந்து 81,100 வரையும் சம்பளமாக தராங்க. 12ஆம் வகுப்பு படித்தவங்க 18 வயசுலேருந்து 27 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்த போஸ்ட்டு ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2, 3 காலி பணியிடங்கள். 25,500லேருந்து 81,100 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க, 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு ஜூனியர் லேபரேட்டரி அசிஸ்டன்ட். இது வந்து 12ஆம் வகுப்பு படித்தவங்க, 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான சம்பளமாக 19,900லேருந்து 63,600 வரையும் சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து போஸ்ட்டு லோவர் டிவிஷன் கிளர்க்கு, 5 காலி பணியிடங்களை நிரப்புறாங்க. 19,900லேருந்து 63,200 வரையும் சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். கணினியில் ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு 35 வார்த்தைகள் அல்லது இந்தியில் நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் வந்து டைப்பிங் ஸ்பீடு இருக்கணும். அனுமதிக்கப்பட்ட நேரம் வந்து 10 நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு ஃபீல்டு அட்டண்டன்ட், 18,000லேருந்து 56,900 வரும் சம்பளமாக கொடுக்குறாங்க. ஒரு காலி பணியிடங்கள் இருக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு படித்தவங்க, 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட்டு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, 3 காலி பணியிடங்கள் இருக்கிறாங்க. 18,000லேருந்து 56,900 வரையும் சம்பளமாக தராங்க. 10ஆம் வகுப்பு ஐடிஐ படித்தவங்க, 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எல்லா வேலைக்கும் வயது தளர்வில் வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 வருஷமும், ஓபிசியாக இருந்தால் 3 வருஷமும் வயது வரம்பில் வந்து தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்ப கட்டணம் வந்து SC, ST, ex serviceman, woman இது உங்களுக்கு வந்து கட்டணம் வந்து எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்களுக்கு வந்து 2 மணி நேர தேர்வுக்கு 250 ரூபா, 1 மணி நேர தேர்வு 300 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு அடிப்படையில் தான் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணால் ஆன்லைன் மூலமாக தான் வந்து அப்ளை செய்ய முடியும். இதுக்கான வெப்சைட் வந்து cpcb.nic.in. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான கடைசி நாள் 28/4/2025. இந்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க விரும்புகிறீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.